28 b இன் அடுக்கு 6 அப்படிங்கிற ஓருறுப்பு கோவைய 7b அப்படிங்கிற ஓருறுப்பு கோவையால வகுக்கணும். இத 28 அதன் கீழே 7 அப்புறம் பெருக்கல் b இன் அடுக்கு 6 அதன் கீழே b இன் அடுக்கு 1 இப்படியும் எழுதலாம். இப்போ 28ஓட காரணி என்ன? 7 தானே? அப்படின்னா முதல் பகுதி 28 7ஆல வகுக்கும் போது நமக்கு 4ன்னு விடை கிடைக்குது. அடுத்தது b இன் அடுக்கு 6 b இன் அடுக்கு 1ஆல வகுத்தோம் அப்படின்னா நமக்கு 6ல இருந்து 1 கழிச்சிட்டா 5ன்னு கிடைக்கும். அதாவது b இன் அடுக்கு 5ன்னு கிடைக்குது. இறுதியா நம்மளோட விடை 4 b இன் அடுக்கு 5. இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல b இன் அடுக்கு 6 கீழ் b இன் அடுக்கு 1 அடுக்குக்குறி விதிகளின்படியும் 28 கீழ் 7 சாதாரண சுருக்க முறைப்படியும் சுருக்கியிருக்கோம்.